அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லக்கூடியவங்களுக்கான ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லும்போது இப்படி சென்று வழிபட்டு பாருங்கள். இந்த முறையில் நீங்கள் வழிபட்டாலே பார்த்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்தே மாறிடுங்க. அப்படி நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லும்போது என்னென்ன முறைகளை பின்பற்றி வழிபட்டால் தெய்வத்தினுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையுங்க, தொழிலையும் முன்னேற்றம் ஏற்படுங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் திருச்செந்தூர் முருகா போற்றி என 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுடைய பார்த்திங்கன்னா அறுபடை வீடுகளில் தாங்க இரண்டாம் படை வீடாக அமைஞ்சிருக்குது திருச்செந்தூர் திருத்தலம். கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் திருக்கோவில் இது மட்டும்தாங்க. மற்ற ஊர்களில் அமைந்திருக்க இருந்தாலுமே கடலை இருந்து திருச்செந்தூர் கடல் கிடையாதுங்க. இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானை உருவாக்கியதுன்னு திருப்புகழில் அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்காரு. பாலன் தேவராய சுவாமிகள்னு திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழில் எழுதிய வெற்றிமாலை கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமானே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து அருள் வழங்கிய தலம் திருச்செந்தூர் தலமாக சொல்லப்படுதுங்க. பலரது பிரச்சனைகளுக்கு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் சொல்வதுங்க திருச்செந்தூர் சென்று வழிபடுங்கன்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி நீங்கள் சென்று வழிபட வேண்டும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி என்ன செய்யணும்னு தெரியுமாங்க? எப்படி வழிபட்டால் நீங்கள் முருகனுடைய முழு அருளும் கிடைத்து தலையெழுத்து மாறி பார்த்தீங்கன்னா வாழ்வில் மகிழ்ச்சி நிறைன்னு பலருக்கு தெரியாமல் இருக்குது. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி வழிபட்டிங்கன்னா அளவில்லாத பலன்களை பெறலான்னு இனி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். திருச்செந்தூர் சென்றால் என்ன பலன் முதல்ல நம்மளுக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கணுங்க. வாழ்க்கையில் நீங்கள் எந்த பிரச்சனையை வந்தாலுமே அந்த பிரச்சனையை நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா, வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்பட ஆசைப்பட்டீங்கன்னா ஒரே தெய்வம் தாங்க நம்ம முருகப்பெருமானை வழிபடுவது. முருகனை வழிபடுவங்க பார்த்திங்கன்னா உலகம் முழுவதுமே தற்போது கோடிக்கணக்கில் இருக்கீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்குன்னு, கஷ்டங்கள் தீரன்னு, தோஷங்களை நீக்குவதற்குன்னு பலரும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சென்று வந்தாலே சரியாகன்னு பரிகாரம் சொல்லி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அனைத்து தீர்ந்து விடுன்னு, தலையெழுத்து மாறிவிடுதுன்னு கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா திருச்செந்தூர் சென்று வந்துமே ஒன்றுமே நடக்கவில்லைன்னு புலம்பவங்க நிறைய பேர் இருக்கதான் செய்கிறாங்க.
எப்படி நீங்கள் சென்று திருச்செந்தூரை வழிபட்டீங்கன்னா தலையெழுத்து மாறும் என்பதை இனி தெரிஞ்சுக்க போகிறேங்க. திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி என்ன விஷயம் செய்யணும்னு பார்க்கலாம். திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியம் இல்லையா? முருகன் நம்மை காண வேணும்னு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி முதல்ல பார்த்தீங்கன்னா நம்முடைய உடலையுமே மனதையும் தயார்படுத்திக்கணுங்க. இதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு முன்னாடி நீங்கள் விளக்கேற்றி வைத்திடுங்க. முருகனிடம் மனம் விட்டு பேசுங்க. நமக்கு எத்தனை மனக்குறையோ தேவை கவலை இருக்கலாம், ஆனால் அவற்றை நீங்கள் முருகனிடம் சொல்லி புலம்பாதீங்க. முருகனிடம் மனம் ஒன்றி மனம் விட்டு பேசணுங்க. மனதார முருகா என அழைத்து, நீயே துணை எனக்கு, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லைன்னு, நீயே கதின்னு, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன்னு உறுதியோட சொல்லி தினமும் நீங்கள் திருப்புகழ் படிக்க திருச்செந்தூர் முருகனே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. தினமும் நீங்கள் திருப்புகழ் படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி முருகனுடைய திருவருளால் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைவதை உங்களாலே உணர முடியுங்க. கனவுல இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியிலே முருகனே வந்து சில அறிகுறிகளை உங்களுக்கு காட்டுவாரா. அவர் சொல்லும் கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபட்டாலே நிச்சயம் நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையில இருந்தாலும் நீங்கிடுங்க. முருகனை நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருவார். திருச்செந்தூர் சென்றதும் நீங்கள் முதல்ல நாழி கிணற்றுல குளிக்கணும். அதற்கு பிறகு தாங்க கடல்ல நீராடணும். பிறகு பார்த்தீங்கன்னா கடை வீதியில் அமைந்துள்ள துண்டுகை விநாயகருக்கு அர்ச்சனை செய்து வழிபடணும். முருகனை நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை தந்திருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா கடை வீதியில் அமைந்துள்ள துண்டுகை விநாயகர் கோவிலை சிதறு தேங்காய் விட்டு வழிபடணுங்க. திருச்செந்தூருக்குள்ள 20க்கு மேற்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்குது. அங்கு நீங்கள் சென்று வழிபட்டு தாங்க கோவிலுக்கு சென்று வழிபடணும். பிறகு பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலுக்கு வந்து தாங்க மூலவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியருமே சண்முகரையும் வழிபடணுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா முருகன் சன்னதிக்கு பின்புறம் அமைந்திருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களையும் வழிபடணுமா. அங்கு வழிபட்ட பிறகு நீங்கள் வெளிப்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானு, பைரவர், பெருமாள் ஆகியோரையும் வழிபடணுங்க. கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகுதாங்க அங்கு நீங்கள் அர்ச்சகரிடம் பார்த்தீங்கன்னா பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை கேட்டு பெற்றுக்கோங்க. பன்னீர் இலையில பார்த்தீங்கன்னா மொத்தமாக 12 நரம்புகள் இருக்குதுங்க. இந்த இலையில வைத்து கொடுக்கப்படுகின்ற விபூதி தாங்க முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளாலுமே பக்தர்களுக்கு பிரசாதத்தையுமே அருளையும் வாரி வழங்குவதாக சொல்லப்படுதுங்க.
பிரகாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்தில் காட்சி தருவார். அவரை வழிபட்ட பிறகுதாங்க எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மூலவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியருக்கு சண்முகார்ச்சனை செய்து வழிபடுவது ஒரு சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்ல சரியான நாள் என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். திருச்செந்தூர் செல்வதாக இருந்தீங்கன்னா புதன்கிழமையில புறப்பட்டு சென்று இரவு அங்கே தங்கிடுங்க. வியாழக்கிழமையில பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபடுவதால் சரியான நாளாக அமைஞ்சிருக்கு. குரு பகவானுக்கோ முருகப்பெருமான் அருள் செய்த தலமாக இருப்பதால் முருக திருத்தலங்களில் திருச்செந்தூர் மட்டும்தாங்கமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்று தொழில்களையுமே செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறாரு. திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றீங்கன்னா குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 8 முதல் 12 மணி நேரமாவது அங்கே தங்கியிருங்க. அப்போது தாங்க அந்த தெய்வத்தினுடைய முழு அருள் கதிர்களையும் உங்களால் பெற முடியும். இந்த முறைகளை நீங்கள் பின்பற்றி திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபட்டாலே போதுங்க. நிச்சயம் உங்களுக்கு முருகனுடைய அருளால் கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்து மாறிடுங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்திருக்கு. முருகனுடைய அறுபடை வீடுகளை இரண்டாவது படை வீடுங்க. அறுபடை வீடுகளில் கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே கோவில் இது மட்டும்தாங்க. சூரபத்மனை முருகன் வதம் செய்த தலமும் இதுதான். சூரனை வென்றதாலே ஜெயந்திநாதர் என்ற பெயரில் இங்கு முருகன் அருள் பாலிக்கிறாரு. இந்த கோவிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சண்முகர் வடிவில் முருகன் அருள் பாலிக்கும் ஒரே தலம் இது மட்டும்தாங்க. முருகனுடைய வீரத்தை கொண்டாடக்கூடிய கந்தசஷ்டி விழா பார்த்தீங்கன்னா இங்கு மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுங்க. மூலவர் சன்னதியினுடைய பின்புறம் பார்த்தீங்கன்னா 5 லிங்கங்கள் இருக்குது. முருகனுடைய முக்கிய படை தளபதியாக இருக்கக்கூடிய வீரபாகுக்குன்னு தனி சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தன்னு, நாக தீர்த்தன்னு 3 தீர்த்தங்கள் இந்த கோவிலில் இருக்குதுங்க. கடல் அலைகள் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறை வரை வந்து செல்வது ஒரு தனிச்சிறப்பாக அமைஞ்சிருக்குது. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதருமே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலை பற்றி 83 பாடல்களை பாடியிருக்காராம். தூத்துக்குடியில இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் திருச்செந்தூர் கோவில் அமைஞ்சிருக்குது. இங்கு செல்ல பார்த்தீங்கன்னா பேருந்து, ரயில் வசதிகள்னு இருக்குது. அருகில் பார்த்தீங்கன்னா ஏராளமான தங்குமிட வசதிகளும் இருக்குதுங்க. படையெடுத்து செல்லக்கூடிய படை வீரர்கள் தங்கும் இடத்தை தான் படை வீடுன்னு சொல்வோம். அதன்படி பார்த்தீங்கன்னா சூரபத்மன் என்கின்ற அரக்கனை வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தாங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுமே. சூரபத்மன் என்ற அரக்கனை பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டியிலன்றதான் வைரவேல் கொண்டு வதை செய்த தினம்தாங்க கந்த சஷ்டி விழா சூரசம்ஹார விழாவாக விமர்சையாக இந்த கோவிலில் கொண்டாடப்படுது. இந்த கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய முருகனுடைய இடது கையில தாமரை மலரும் ஜடாமுடியுடன் சிவயோகி போல காட்சியளிக்கிறார். முருகனுடைய பின்புற பார்த்தீங்கன்னா இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக கூறப்படுகின்ற லிங்கம் ஒன்று இருக்குதுங்க. இதற்கு முன்னாதல்ல பூஜை செய்த பின் தான் முருகப்பெருமானுக்கு இந்த கோவிலில் பூஜை நடக்கப்படுது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.